ஒருத்தர் அஞ்சு மணிக்கு பிளைட்டு ஒன் அவர் ஆகும் அவர் வீட்டுல இருந்து போறதுக்கு டிரைவர் கிட்ட சொன்னாரு நீ ரெண்டு மணிக்கு வந்துருப்பா நான் மூணு மணிக்கு எல்லாம் அங்க இருக்கணும் அப்படி ரெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்ன டிரைவர் ரெண்டரை மணிக்கு வராது அரை மணி நேரம் லேட் ஆனதுனால கொதிச்சு பிபி ஏரி எல்லாம் போய் அந்தாலும் தலைகீழே பேச ஆரம்பிச்சிட்டோம் போச்சு பயணமே போச்சு பயணமே போச்சு பயணம் எப்படியும் உன்ன நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேன்னா போற வழியில பல்லாவரம் தாண்டதுக்குள்ளேயே ஒரு டயர் பஞ்சர் ஆகி போச்சு நொந்து நூலாயிட்டான் தாள் இனி போச்சுரா எல்லாமே கூட்டி சவராகிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு அந்த நேரத்துல ஒருத்தன் பைக்ல வந்தவன் ஐயா உங்க அவசரம் புரியுது ஏதோ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க எங்க போகணும் ஏர்போர்ட்டா உட்காருங்க நான் கொண்டு போய் கொண்டு போய் விட்டான் சார் செக் இன்லாம் முடிஞ்சது உள்ள போயிட்டாரு பிளைட்ல போய் உட்கார்ந்தார் உட்கார்ந்து போது நினைச்சார் தெய்வம் முதல்ல சோதிச்சது அரை மணி நேரம் அந்த படுபாவை லேட்டா வந்தோம் சரிதான்னு போனோம்னா டயர் போயிட்டு அந்த நேரத்துல கடவுள் மாதிரி ஒருத்தம் வந்து பைக்ல கூட்டின்னு வந்தான் பத்தியா உண்மையிலேயே வந்தான் தான் எனக்கு கடவுள் பிளைட் பறக்க ஆரம்பிச்சது மேலே போச்சு கொஞ்ச நேரத்துல பைலட் சொன்னாரு விமானத்துல எதிர்பாராத கோளாறு வந்துட்டு அவங்க தயாரா பாரா சூட்ட கையில எடுங்க அவங்க நினைக்கிறாரு உணர்த்தனா நான் புரிஞ்சிக்கல டயரை வெடிக்க வச்சு என்ன நிறுத்த பார்த்தான் கடவுள் நான் புரிஞ்சிக்கல எங்க இருந்தோ ஒருத்தன் யமநாட்டம் வந்து என்ன பைக்கில் கூட்டம் நான் என்ன சொல்ல வரேன் அரை மணி நேரத்துக்கு முந்தைய அவன் கடவுளா தெரிஞ்சான் அரை மணி நேரத்தில் அவன் எமனாயிட்டான் ஒருத்தர் அஞ்சு மணிக்கு பிளைட் இருக்கு ஒன் அவர் ஆகும் அவர்